யாரும் பின்னாடி போக மாட்டேங்கிறாங்கடா.
ஐயா ஐயா கேமரா வைக்கலையா? இங்க பாருங்க கொஞ்சம்.
தாய் மாமன் விட்டு கொடுக்குறீங்க.
அண்ணே கொஞ்சம் கிரௌட் மட்டும் லைட்டா எல்லாம் கொஞ்சம் அண்ணே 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 தயவு செஞ்சு பின்னாடி போங்கண்ணே. புரிஞ்சுக்காதீங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க தம்பி, பின்னாடி போங்க, கொஞ்சம்.
தம்பி நான் சித்தனா உள்ள வரீங்க. அவர் சுத்தல வர்றாரு.
வரீங்களா?
ப்ரோ ப்ரோ கேமரா கேமரா கீழே கிம்பிள்.
வாங்க போங்க.
ஒரு சில பேர் வந்து பஞ்சமி
மேலும் இப்போ விஜய் போன பிறகு அந்த இடத்த நிரப்புறதுக்கு ஒரு இந்த ஆட்கள் போட்டி போட்டுருக்காங்க. அந்த போட்டியில நீங்க இருக்கீங்களா? சிவகார்த்திகேயன் சார் கூட இப்போ அவரும் ஒரு காமெடியா இருந்தாரு, இப்போ ஹீரோ ஆயிட்டாரு. இப்போ நீங்களும் ஹீரோ ஆயிட்டீங்க. அடுத்து சூப்பர் ஸ்டாரா வர்றதுக்கு இந்த மாதிரியான
எல்லார் இடத்தும் யாரும் ஒரு இடத்த விட்டு பொண்ணு ஒரு இடத்த நினைப்பா அப்படி கிடையாதுங்க. அவங்கவுங்க இடத்த அவங்கவுங்க தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. விஜயானங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய உச்சத்தில் இருக்காரு இன்னைக்கு அவர். ஸோ அவரோட அதை அடுத்து ஒவ்வொரு ஆக்டரும் எல்லாரும் அவங்கவுங்க இடம் அவங்கவுங்க தானே அது. அதனால ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக நானும் ஒரு இன்னும் மக்கள் மத்தியில் இன்னும் பெரும் புகழோட இன்னும் ஒரு நல்ல நடிகராக நல்ல படம் கொடுக்கின்ற ஒரு உணர்வோட நானும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நானும் ஒரு மக்கள் மத்தியில் இன்னும் ஒரு இன்னும் மேலும் மேலும் ஒரு உயரத்துக்கு வரக்கான போராடிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக
இப்போ நம்ம ஹீரோ ஆயிட்டோம், எப்பவுமே ஹீரோ தான் நீங்க இருந்தாலும் இப்போ ஹீரோ ஆயிட்டீங்க. இதுல சிவகார்த்திகேயன் இல்ல மற்ற ஹீரோக்கள் வந்து இணைந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக நல்ல கதை அமைச்சா கண்டிப்பாக பண்ணலாங்க.
போற நடிகர்கள் இப்போ உதயநிதியும் அரசியலுக்கு வந்துட்டாரு, விஜயும் அரசியலுக்கு வந்துட்டாரு. இப்போ ரெண்டு பேரும் வெவ்வேறு கட்சியில இருந்தாலும் நீங்க யாருக்கு ஒரு ஆதரவா இருப்பீங்க சார்?
ரெண்டு பேர்த்துக்கும் ஆதரவு இருக்குங்க.
வாக்களி.
அப்புறம் தான் இன்னும் தீர்மானிக்கும் முடிவுல இருக்கீங்க.
இல்லை, நம்ம ஆல்ரெடி சில கதைகளை வச்சிருக்காரு இயக்குனர் தம்பி. ஆமாம்,
இல்ல அப்படி இல்ல. இந்த படம் ஆரம் ஆரம்பிக்கிறப்பதுல இருந்தே நாங்க பேசிட்டு தான் இருக்கோம். இது வெற்றி தான் முடிவு பண்ணதும் இல்லை. முன்னாடி ரிலீஸ்க்கு முன்னாடி அண்ணன் நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணணுன்ற முடிவுலையும் இருக்கோம். அது இப்போவா உடனேவா இல்லை அதுக்கப்புறமாங்கிறது இப்போ இப்போ
உங்க படங்கள் கடைசி கேள்வி.
லோகேஷ் அண்ணாவோட இயக்கத்துல நீங்க நடிக்கிறதா கொஞ்ச நாளா சோஷியல் மீடியாஸ்ல அதிகமா பார்க்க முடியுது.
ஓகேல?
ம்
அது எந்த அளவுக்கு பாசிபிள்? அதே மாதிரி எல்சியூல நீங்க இருக்கீங்கன்னு நிறைய விஷயங்கள்.
இல்லை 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 அப்படிலாம் கிடையாது, எதுவுமே இல்லை. லோகேஷ் பிரதர் படத்தில் நான் நடிக்கணும்னு என்னோட ஆசை என்னோட ஆசை கண்டிப்பாக ஃபியூச்சரில் கண்டிப்பாக இப்போ பிரதர் கூட சேர்ந்து நான் ஒரு பண்ணி நினைக்கிறேன். எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அவர் கம்பெனியில் சில கதைகளை எனக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. அது எப்போ வேணாலும் அறிவிப்பு வரலாம்.
Thank you.